Hello guys, welcome to K K lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பாய்ஸ் எல்லாத்துக்கும் தீபாவளிக்கு gift தர போறோம். எல்லாத்துக்கும் வர மட்டும் சொல்லியிருக்கேன், என்ன என்னன்னு சொல்லல. அவங்க வந்தோடனே அவங்களுக்கு கிஃப்ட்டை கொடுத்து அவங்க சர்ப்ரைஸ் பண்ண போறோம். கமான் காய்ஸ், இன்னொரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், யாருக்கும் சொல்ல போறேன். இன்னைக்கு எல்லாத்துக்கும் போனஸ் தர போறோம். பிராங்க்லாம் கிடையாது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆள் யாரு? வாங்க, வினோத்தனை தான் ஃபர்ஸ்ட். வினோத்தனே, வினோத்தனுக்கு இப்போ போனஸ் கொடுக்க போறோம். இருங்க,
உண்மையாவா?
இருக்குண்ணே,
ஓ வெரி ப்ரோ.
இப்பதானே இருக்கு காசு எடுத்து.
இந்தாங்கண்ணே. வினோத்தனோட ஃபர்ஸ்ட் சம்பளங்க. வினோத்தனுக்கு இதான் ஃபர்ஸ்ட் சேலரி நம்ம சேனல்ல, பாத்துக்குங்க.
Happy Diwali.
Happy Diwali bro.
Thank you.
இது யாருது?
என்னதான்
ஆ சரி சரி, கல்லுக்கு பிஜிஎம் போடுங்கப்பா நல்லா, சரியா?
சார்
ஏங்க இப்போ கல்லுக்கு போனஸ் தந்துருவோம்.
ரொம்ப நன்றி.
இந்தாங்க, வாழ்த்துக்கள்.
ராசா.
இவர் தான் நம்ம கேமராமேன். நம்ம வர எல்லா வீடியோ சொதப்பி வந்தாலும் சரி, நல்லா வந்தாலும் சரி, அது இவர் தான் எடுக்கிறாப்ல. சார் லேட் ஆகி போச்சு. இந்தா இந்தாங்க.
ஏ ஒன்
நம்ம யூடியூப் சேனல் மேனேஜருக்கு நம்ம தர போறோம். இவர் தான் நம்ம யூடியூப் சேனல் மேனேஜர். ஆனா பாக்கறதுக்கு அப்படி இருக்க மாட்டாப்ல, பட் டேலண்ட் ஜாஸ்தி. இவருக்கு போனஸ். நாங்க கபிலன் வந்து நம்ம சேனலோட நியூ கம்மர், இப்பதான் வராப்ல, இன்னும் சேலரி வாங்குறது இல்ல. பட் இருந்தாலும் வந்து கபிலனுக்கு நம்ம போனஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்தாங்க, என்னடா new new comer Kabilan, happy Diwali.
Thank you.
குழந்தை குழந்தை வந்து இப்ப ஜாயின் பண்ண போறாப்புல. ஆமாவா இல்லையா நான் தெரியாம உட்காந்துருக்கேன். போங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல்ல உள்ள எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. எல்லாரும் வாங்க. இந்த ட்ரெஸ்ல போட்டு எப்படி இருக்காங்கன்னு இப்ப பாருங்க, டிரான்சாக்ஷன் போட போறோம்.
ஒரு தடவை தான் தவறும்.
அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா தீபாவளி செலிப்ரேட் பண்ண போறோம். எல்லாத்துக்கும் happy Deepavali guys. Happy Deepavali. First வெடி கைஸ், ஒரு கிலோ வெடி, ஒரு கிலோ பாம் வந்து ஒன்னே ஒன்று வச்சீங்கன்னா, பேப்பர் பாம் ஒன்னே ஒன்று வச்சீங்கன்னா போதும். நீங்க வந்து நீங்க தான் வீட்லயே அதிகமா வந்து ஏரியால நீங்க தான் அதிகமா வந்து தீபாவளி கொண்டாடிக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ரெண்டே ரெண்டு வாங்கி வச்சிருங்க, நீங்க தான் மாஸ்க் காட்டலாம். ஏரியா பாய்ஸ்ல கொஞ்சம் போட்டியில சின்ன வயசுல யார் வீட்டுல அதிகமா இருக்குன்னு சொல்லி எடுத்து வந்து போடுவீங்களா, அதுல வந்து நீங்க தான் ஜெயிப்பீங்க.
சதிருவாங்க.
ஒரு கிலோ ரெண்டு ரெண்டு வைங்க, நீங்க தான் ஜெயிப்பீங்க.
ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்தாச்சு.
அண்ணா என்ன பேலன்ஸ் எவ்வளவு வரும் பாருங்க, கொடுத்துறேன். கொடுத்து கழிச்சு விட்டுருவோம். பேலன்ஸ் நூறுரூவா நூறுரூவா ஐநூறுரூவா காசு இவ்வளவு சம்பாதிச்சிருக்காங்க.
முதல் வெடி குதிரை வெடி, குதிரை வெடி, குதிரை குதிரையின் பவர்ல எப்படி மேல போகுது.
செவன் வண்டர் செவன் வண்டர் ஏழு வகை வெடிக்குன்னு நினைக்கிறேன்.
எங்கே கீழே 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 சாத்து கீழே தான் அடிக்கணும். டம்மு டம்முன்னு
சூப்பரா இந்த வெடி ரொம்ப பயமா இருந்தது. Thank you. Next யாராலும் வெடிங்க. நான் வெடிங்க.
லைட் இருக்குடா.
லைட்லாம் வச்சு பார்த்தாச்சு.
வெடிக்கலாம்டா. யாரா சொன்னது?
ஆ
அத அது நீ வைக்க இல்லன்னா வேண்டா. போயிடா, வைடா ப்ரோ, வைடா வைடா வைடா.
காம்பினேஷன் வெடி, காம்பினேஷன் வெடி.
ப்ரோ ப்ரோ இங்க வராங்க. கொஞ்சம் முன்னாடி லைட் போங்க. ஆ
வெடிக்கும்ண்ணா.
நான் அங்க
மயில் வந்து ஹாஸ்பிட்டல் கேட்டா மயில் வெடி நான் வைக்கிறேன்.
என்ன சரி
நான்
இப்ப கம்பியை மட்டும் முடிஞ்சுச்சுன்னா மேல தூக்கி போடுறா.
நம்மால் பிரவீன் வச்சதான் இருக்கலே ஹைட்டா போன வெடி பாஸ்டா போயிட்டு இருக்குது.
சிலிண்டர் வைக்கிறேன், சிலிண்டர் உடைக்கிறேன்.
சிலிண்டர் எங்க வாடா டேய், சிலிண்டர் எங்க வா.
பாம்புலே ஏய் பாம்பு வேற பக்கம் வேணா, பாம்பு தானே வேற பக்கம் வேணா.
பாமா பாம்புடா. போங்கடா, போங்கடா.
ஏய் ஏய் இது பாம்பு எழுதிருக்கா.
போங்கடா, வெடிக்கும்டா, இங்க வாடா, பத்திரிச்சுடா வாடா.
ஏய் பத்திரிச்சா வாடா.
டேய் சிலிண்டர் ஃபோக்கஸ் பண்றா, வெடிக்கும்டா இது இப்ப.
சரி நைட் மட்டும் ஒரு சைடு வைக்கிறேன். சரி
போய் வெடியே கிடையாது. இப்போ நீங்க
நான் வெடிக்கும்டா இப்ப. அட வெடிக்கும்டா.
பாம்பு பாம்பு
சத்தியமா நம்பவே முடியல.
பாம்பு.
நான் ட்ரோன் ட்ரோன்.
எல்லாமே அடுத்தவங்க வீட்டுல வெடிக்கிறாங்க. போய் போய் எல்லாமே அடுத்த வீட்டு தான் உழுது. நாளைக்கு என்ன திட்ட போறான்னு தெரியல. எங்க அப்பா அம்மா எனக்கு கம்மியா பண்ணி எனக்கு வாழ்க்கை முடிக்க போறாங்க.
சிலிண்டர் எடுத்துட்டு வரல, வீட்டுக்கு எடுத்துட்டு வரலாம்.
Drone drone video video.
வீடு பிளாஸ்ட் ஃபோக்கஸ் ஆகுது.
ஃபோக்கஸ் ஆகுதா?
ஆ
மேல
வீடியோ டுவெண்ட்டிடா.
ப்ரோ
விளையாட்டு
ஏய்
கீழே ஓடிட்டாங்க அவங்களாம்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஆள் ஆளுக்கு என்னென்னமோ செய்யறாங்க. ரொம்ப கடுப்பா இருக்கு, பயமாவும் இருக்கு சிலதெல்லாம்.
நான் காது வலிக்குதுண்ணா.
லெஃப்ட் லெஃப்ட் இந்த இந்த ஏரியால இந்த கண்ணில் மட்டும்தான் கண்ணிலே அந்த பொறி விழுந்துருச்சு.
லைட் வச்சிருக்கா.
அதனால ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு. பட் இப்ப ரெடி ஆயிருச்சு, பரவாயில்ல.
கைஸ் வந்து பெப்சி குடி. பெப்சி வந்து நீங்க வந்து பெப்சி குடிச்சிருப்பீங்க. பெப்சி வெடிக்க போகுது.
கல்லு
கைஸ் செவன் அப் பெப்சிலாம் வெடி வைக்கிறாங்க. என்ன இது காய்ஸ்? அடுத்த அடுத்த அடுத்த
ஆ போன வேணாம் வேணாம் வேணாம்.
காய்ஸ் H two O water வெடி. H two O.
வாங்க வெடிக்கிறான்.
இதெல்லாம் சத்தலாம். கைஸ், ஆப்பிள் வெடி வைக்க போறோம்.
இது வந்து இது என்ன இது என்ன வெடின்னே தெரியல.
ஃபேஸ் கட்டுறான்.
வச்சு பாக்குறேன் எப்படி போகுதுன்னு பாருங்க.
நான் என்னதுண்ணா என்னதுண்ணா விசில் நினைக்கிறேண்ணா.
தெரியல என்ன வெடின்னு.
விசில் ரைட்.
என்னடா இது?
காய்ஸ் இப்போ நாங்க வந்து பைனாப்பிள் வெடி வைக்க போறோம். அது என்னன்னு தெரியல, பாப்போம் வாங்க. பைனாப்பிள் வெடி.
காய்ஸ் ரொம்ப கும்பலா வச்சிருக்காங்க. சளி பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு எங்கேயும் போக முடியாது, அவ்வளவுதான்.
காய்ஸ் இப்போ வந்து முப்பது செட் வைக்க போகுது.
ஏ நான் வைக்கிறேன்.
ஏய் சுலே இது இது கிளி இது வைக்கிறேன். கிளி
ஓகே, இந்த இது வந்து கிளிக்கானது.
சொல்றா யாரா அது?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பேசு பேசு.
கிளி வந்து இதான் வந்து இதான் ஃபர்ஸ்ட் வீடியோ அடிக்கிறான் தீபாவளிக்கு. பாரு, நம்ம கூட தான் வெடிக்கிறான். அது முப்பது சாட்டு.
வா வெட்டு வெட்டு.
கம்பி மத்தாப்புல சங்கு சக்கரம்.
இது வரை கீழே வெடிக்க மாட்டாங்க.
இது கடைசியா வெட்டலாம்.
நான் கீர்த்தனா வெடிச்சுற போது தள்ளினுங்க.
அது பத்தல்னா பத்தல்னா
ஆ ஒண்ணு
வேணா வேணா நல்லா வேணா நல்லா வேணா.
வைனா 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 நான் வெடிக்காதண்ணா வைனா.
Okay okay okay.
இங்கடி அடி.
என்ன வெடினா தெரியல, பட் சூப்பரா இருந்துச்சு. நல்லா வெடிதான்.
இது வந்து ஒரு புதுவிதமான வந்து கண்டுபிடிப்பு. நம்ம சங்கு சக்கரம் கீழே தான் சுத்துவோம் கரகரன்னு. இப்ப கையில சுத்துவோம் பாரு கரகரன்னு.
பத்தவே மாட்டேனா?
இல்ல என் கூட வாங்க, வேற எங்கேயும் போனா.
இங்க பாருங்க,
ஆ இப்ப வினோத்
கையில சுத்துது. Happy Diwali.
இருக்கையிலே இந்த வருஷத்தான லேட்டஸ்டான ஒரு பொருள், லேட்டஸ்டான வந்து கிராக்கரு. இது எப்படி இருக்குன்னு பாப்போம். வாங்க கீர்த்தி பாய், இதை ட்ரை பண்ணி வாடா வாடா. விடா வேணாம் விடுங்க, நான் நானே பண்ணிக்கிறேன். வரல, கூப்பிட்டேன் வரல.
காய்ஸ்
ஆ ஓகே ஓகே, கண்டுபிடிச்சு சொல்றேன்.
என்ன அது?
அட கையிலேயே சுத்து மொத்தமா
அண்ணா
இது என்ன?
சுத்துறா.
அண்ணா அண்ணா காமினா எனக்கும்
அத புடிச்சா அது பாட்டு சுத்திக்கணும்.
ஆமா, இது வந்து பஸ் வந்து பத்தணும் கரெக்டா ஒட்டி வச்சு வெடி வெடிக்க போறான் பாருங்க.
இந்தாங்க இந்தாங்க. ஆனா வைக்க
வாங்க வாங்க, பத்துங்க பாய். இந்தாங்க, இங்க பாருங்க. பத்திரா, இதை பத்திரா,
தெரியுதா?
இங்க பாரு.
இதுதான் எங்கள் வெடி.
எப்படி? பாலாவோட பேச்ச கேட்டு சுத்தி கரகரன்னு சுத்தி வீசி விட்டா என்கிட்ட வீசி பறந்துருச்சு பாருங்க.
ஏ லைட்டரா.
அவரே அசம்பிள் பண்ணிட்டு இருக்காரு. அதை
ஒரு வெடியவே வெடிச்சுட்டாருங்க.
ஏங்க பண்ணிட்டு இருக்கீங்க? சுத்தி சுத்தி விட்டுறா, என் மூஞ்சி நெஞ்சில தெரிஞ்சிட போகுது.
பண்ணிட்டாங்க.
ஏ எங்க வாடா லைட்டரா கீர்த்தனாக்கு.
இங்க வாங்க காய்ஸ், அந்த வெடி மோசம் பண்ணிட்டா. இப்ப நாங்க ஒரு வெடி வெடிக்கிறோம் பாரு, என்ன ஆகுதுன்னே தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் வெடிச்சிருக்கேன். இங்க வச்சு ஒரு
நானா என்ன டூ ஷாட்டா?
என்னன்னு தெரியல. ஆமா ஆமா, ஹாப்பி போஸ்ட் இருந்தது.
கீர்த்தியெல்லாம் செதறாரு பயத்துல.
போட்டோ பா இது.
Photo photo mood
என்ன வெடி இது?
போட்டோடா அது.
செல்ஃபி ஸ்டிக்கா?
ஆமா,
ஆமா
எனக்கு ஒன்று கொடுங்கயா செல்ஃபி ஸ்டிக்கு.
நான் வாடா இருக்கு பாருண்ணா. நான் இங்க விடாதடா, நான் விடாதடா.
ஏய் நாங்க ஒரு வெடி வெடிக்க போறோம்.
கீர்த்தி நான் டாய்ஸ் மேல அந்த பக்கம் லைட்
மாசான வெடி.
அட ஏன் ஓடுற? இரு, சும்மா ஒண்ணும் ஆகாது.
சட்டை நம்ம சட்டை
அது வராதடா, விட்றா.
angry bird.
இங்க அட்ரா லைட்டா.
This is this is angry bird.
ஏ செல்ஃபி ஸ்டிக் ஒன்று கொடுங்கப்பா.
இது எப்படி வெடிக்குன்னு பார்ப்போம்.
இந்த
கீர்த்தி பாய், அது
இங்க கபிலா.
கல்லு இந்தாடா, கல்லு
ஏ கேமரா வெடி எங்கடா?
கல்லு இத பத்த வை.
ஏய் காய்ஸ் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? பச்சை கலர்
ஆ ஓகே அப்படியே
முடிஞ்சு போச்சுடா டே. காய்ஸ் முடிஞ்சே போச்சு காய்ஸ். எனக்கு மட்டும் ஏன் இப்படி சீக்கிரமா முடியுதுன்னு தெரியல. காய்ஸ் கதை கதை
கடைசியாக அனுமாரோட ஆயுதம் கதை. கதை கதையா கதமா கதை ஏதோ ஒண்ணு நமக்கு அட்டியை மட்டும் இருப்ப.
கதை ஏதோ ஒண்ணுங்க கதை என்னன்னு பாருங்க. தள்ளிக்க
ஏன் இல்ல நான் பண்ண
அப்படியே எங்க கையில தூக்கி போட்டு
காய்ஸ் ஃபைனலா புஷ்வானத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். நைட்டில் லைட்டிங்லாம் போட்டு மிக இதாக எடுத்திருக்கோம். இதுக்கெல்லாம் வந்து வினோத்தனும் கல்லூர் மிகவும் கோஆப்ரேட் பண்ணாங்க. இதான் எங்கள் டீமு, எங்களுடைய நாங்கள் டீமு. எல்லாத்துக்கும் ஃபைனலாக வாடா
போடா உள்ள.
மண் மண்டையில நிறைய வந்து இந்த பொரியெல்லாம் வாங்கி மண்டல மாதிரி கறி முடியலாம்.
காய்ஸ். ஃபைனலாக எல்லாத்துக்கும் காய்ஸ் எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி சொல்லிடலாம்.
போடா போடா, அப்படியே போடா, அப்படியே போ.
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
அவர் கரெக்டா லைட்டா.
காய்ஸ் டுடே இந்த வீடியோ முடிஞ்சுது. நாங்கள் சைன் ஆஃப் பண்ணிக்கிறோம்.